வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு காணொளி மூலமாக நான் உங்களை எல்லாம் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த பதிவு என்பது இந்த சமூகம் சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான பிரச்சனையை பற்றி நாம் இன்றைக்கு பேசப் போகின்றோம். பாரம்பரியமிக்க பண்பாடு மிக்க பள்ளி வகுப்பறைகள் இன்றைக்கு அதனுடைய தனித்தன்மையெல்லாம் இழந்து சீர்குலைந்து அலங்கோலகமாக போய்கொண்டிருக்கக்கூடிய ஒரு அவல நிலையை இன்றைக்கு சமூகம் சந்தித்து கொண்டு அந்த பள்ளி வகுப்பறைகளை பற்றி தான் இன்றைய பதிவிலே நாம் பேசப் போகின்றோம். இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த பள்ளி வகுப்பறைகளை பற்றி ஒரு கவிஞன் மிக அற்புதமான ஒரு கவிதையை எழுதியிருக்கின்றார். அந்த கவிதையை நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன். அதை பார்த்துக்கிட்டு நம்ம அதுக்கு பிறகு அடுத்த விஷயங்களை பேசலாம். வாருங்கள், அந்த கவிதைக்குள் நாம் செல்லுவோம். செல்வதற்கு முன்னால் இந்த கவிதை யார் எழுதியது என்பது நமக்கு தெரியவில்லை. அந்த கவிஞருடைய பெயர் நமக்கு தெரியவில்லை. ஒருவேளை இந்த காணொலி அவர் பார்த்திருந்தால், பார்த்து கொண்டிருந்தால் நாம் உண்மையிலே அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாராட்டையும் மிகப்பெரிய ஒரு நன்றியையும் இதன் வாயிலாக நாம் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏனென்று சொன்னால், இன்னைக்கு இருக்கக்கூடிய பள்ளி வகுப்பறைகளை அப்படியே படம் பிடித்து காட்டு, ஒரு சினிமா படம் காட்சிப்படுத்துவது போல அப்படியே காட்சிப்படுத்தி காட்டியிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கவிதை. இந்த கவிதையை தான் நான் இப்போ வாசிக்க போறேன். நீங்க காணொளி. பள்ளிக்கூட வகுப்பறையில் சல்லித்தனம் நடக்குது, சொல்லித்தரும் வாத்தியார சுள்ளானெல்லாம் அடக்குது, சொல்லித்தரும் வாத்தியார சுள்ளானெல்லாம் அடக்குது. வீணைன்னு நினைச்சதெல்லாம் விசிலடிச்சு திரியுது, வீணைன்னு நினைச்சதெல்லாம் விசிலடிச்சு திரியுது, தூணுன்னு நினைச்சதெல்லாம் துருபிடிச்சு உரியுது, தூணுன்னு நினைச்சதெல்லாம் துருபிடிச்சு உரியுது. முத்தாக விளையும் பயிர் முளையிலேயே தெரியுது, முத்தாக விளையும் பயிர் முளையிலேயே தெரியுது, பெத்தவங்க அடிவயிறு பெட்ரோலா எரியுது, பெத்தவங்க அடிவயிறு பெட்ரோலா எரியுது. குத்து விளக்கு கூட கூட்டம் சேர்ந்து குடிக்குது, குத்து விளக்கு கூட கூட்டம் சேர்ந்து குடிக்குது. கத்து தரும் வாத்தியார சுத்தி கும்மி அடிக்குது, கத்து தரும் வாத்தியார சுத்தி கும்மி அடிக்குது. முடிவட்ட சொன்னதுக்கே முறுக்கிக்கிட்டு நிற்கிது, முடிவட்ட சொன்னதுக்கே முறுக்கிக்கிட்டு நிற்கிது. அடிபட்ட நாயை போல வெறிபிடிச்சு குறைக்குது, அடிபட்ட நாயை போல வெறிபிடிச்சு குறைக்குது. தேர்வெழுத போகும் கையில் பீர்பாட்டில் நுரைக்குது, போற பாதை தெரியாம போத கண்ணை மறைக்குது. தேர்வெழுத போகும் கையில் பீர்பாட்டில் நுரைக்குது, போகும் பாதை தெரியாம போத கண்ணை மறைக்குது. வாலில்லா வானரங்கள் வகுப்பறைய கெடுக்குது, மேசமேல ஏறி நின்று தப்பாட்டம் போடுது, மேசமேல ஏறி நின்று தப்பாட்டம் போடுது. படிக்க சொன்ன வாத்தியார அடிக்க கைய ஓங்குது, படிக்க சொன்ன வாத்தியார அடிக்க கைய ஓங்குது. பாடம் வகுப்பில் நடக்கும் போதே பாட்டு பாடி ஆடுது, பாடம் வகுப்பில் நடக்கும் போதே பாட்டு பாடி ஆடுது. தோரணையா படுத்து தூங்க தோழிமடி தேடுது, மாணவ சமுதாயத்தின் மானத்தையே வாங்குது, மாணவ சமுதாயத்தின் மானத்தையே வாங்குது. சமுத்திரமா நினைச்சதெல்லாம் சாக்கடையா தேங்குது, சமுத்திரமா நினைச்சதெல்லாம் சாக்கடையா தேங்குது. சமுதாய நலனுக்கு மிகப்பெரிய தீங்குது, சமுதாய நலனிற்கு மிகப்பெரிய தீங்குது. தடுக்கலாம்னு நாம் போனா சட்டம் வந்து தடுக்குது, தடுக்கலான்னு நாம் போனா சட்டம் வந்து தடுக்குது அப்படிங்கக்கூடிய ஒரு கவிதையை இன்றைக்கு வகுப்பறையில் என்னவெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது அப்படிங்கக்கூடியதை அழகாக இது இதெல்லாம் அப்படியே இன்னைக்கு நடந்து கொண்டு இருக்கின்றது. அதற்கு சாட்சியாக தான் எத்தனையோ வாட்ஸ்அப் வீடியோக்கள் வந்துக்கிட்டே இருக்கு. வாத்தியாரை அடிக்க போகக்கூடிய வீடியோக்கள், வாத்தியாரை சுற்றி சினிமா பாட்டு பாடிட்டு குத்தாட்டம் ஆடின வீடியோவை கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம். ஆசிரியர்களே ஒப்புக்கொள்கின்றார், இது நாங்கள் என்ன செய்ய முடியும் சார், எங்களால் ஒன்றுமே செய்ய முடியலை சார், செய்தால் அவன் கத்தி கொண்டு வரான், எங்களை அடிக்கிறான். அப்படிப்பட்ட நிகழ்வுகள் நிறைய நடந்துக்கிட்டு இருக்கு. இல்லைன்னா அவர்களுக்கு மீது ஆசிரியர்கள் மீது ஒரு தவறான ஒரு குற்றச்சாட்டுகளை சொல்லி இப்படி நிறைய விஷயங்கள் இன்னைக்கு நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அவர்கள் அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களுடைய ஒரு விரக்தியினால் அந்த பணியிலிருந்து நமக்கு எதுக்கு வம்பு அப்படிங்கக்கூடிய ஒரு போக்கோடு அவர்கள் அதிலிருந்து மாணவர்களை விட்டு விலகி செல்லுகின்ற ஒரு போக்கு தான் இன்னைக்கு நடந்து வகுப்பறைகளில் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதுதான் உண்மை நண்பர்களே. பள்ளிக்கூட வகுப்பறைக்குள்ள பொம்பளை பிள்ளைகளுக்கு பெண் பிள்ளைகளுடைய மடியில் படுத்து தூங் படுத்து கதை பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய வீடியோ காட்சிகளை எல்லாம் பார்க்கும்போது நமக்கு அவ்வளவு பதட்டமாக இருக்கின்றது. நமக்கு மட்டுமல்ல, பெற்றோர்களுக்கு எவ்வளவு ஒரு பதட்டம் இருக்கும் என்பதை நம்ம பார்க்கணும். எவ்வளவு ஒரு சீரழிந்த நிலை இன்னைக்கு வகுப்பறைக்குள் இருந்து கொண்டிருக்கின்றது. போதைப் பொருட்கள் கைகளில் நமக்கு வாய்க்குள்ளே வராத, நமக்கு சொல்லவே தெரியாது, சொல்லவே முடியாது, அந்த பேர் தெரியாத பல போதைப் பொருட்கள்லாம் இவருடைய கைகளில் மிக எளிதாக நடமாடி கொண்டிருக்கின்றது. அந்த டீனேஜர்ஸ்னு சொல்லக்கூடிய அந்த மாணவர்கள் கையில் போதைப் பொருட்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. வாத்தியாருடைய சொல்லை ஆசிரியருக்கு அப்படி ஒரு மதிப்பு கொடுத்தார்கள். ஆசிரியருடைய தண்டனைகளுக்கும் ஆசிரியருடைய கண்டிப்புக்கும் தண்டிப்புக்கும் ஒரு மதிப்பு இருந்தது. அப்படிதான் அன்னைக்குள்ள கல்வி முறை இருந்தது. என் பையன் படிக்கலைன்னு சொன்னால் படிக்காட்டி கூட பரவாயில்ல சார், அவன் ஏதாவது கெட்ட வார்த்தைகள் பேசிட்டான்னா, ஒழுக்கத்தில் குறைஞ்சிட்டான்னா அவனை அப்படியே அடித்து தோலை உரிச்சிருங்க அப்படின்னு சொல்லி ஆசிரியரிடம் பிள்ளைகளை ஒப்படைத்த பெற்றோர்கள் அன்னைக்கு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்குள்ள பெற்றோர்களும் இதற்கான பொறுப்பினை ஏற்க வேண்டும் அப்படின்னு தான் உண்மை. ஏன்னா அடிக்க விட மாட்டேங்கிறாங்க, அவங்களும் அடிக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா ஒத்தைக்கு ஒரு பிள்ளையை நாங்கள் பெற்று வச்சுருக்கோம், எப்படி நாங்கள் அடிக்க முடியும்? யாரும் எங்கள் பிள்ளையை அடிக்கக்கூடாது, எங்கள் செல்ல பிள்ளைகள் செல்ல பிள்ளைகள் எல்லாம் தான் இன்னைக்கு பல தொல்லைகளை இந்த சமூகத்தில் உருவாக்கி கொண்டிருக்கின்றார். செல்லம் கொடுத்து கொடுத்து, செல்ஃபோனும் கொடுத்து கொடுத்து, செல்லமும் கொடுத்து செல்ஃபோனும் கொடுத்து கெட்டுப்போன இந்த இது இந்த ஒரு சீரழிவிற்கு பிள்ளைகளுடைய பெற்றோர்களும் ஒரு முக்கிய காரணம். ஆசிரியர்களை வந்து திட்டுறது, இவன் ஏதாவது சொல்லிட்டானி போய் அங்கே சண்டைக்கு நிற்கிறது, நாலஞ்சு பேர் சேர்ந்துக்கிட்டு போய் கூட்டிகிட்டு போய், இப்படிப்பட்ட நிகழ்வுகளை இன்னைக்கு நம்ம இந்த சமூகத்தில் பார்க்க முடிகின்றது. இதற்கெல்லாம் ஒரு தீர்வாக ஒரே ஒரு விஷ விஷயத்தை தான் சொல்லுவார், அடியாத மாடு பணியாது. ஆசிரியர் கையில் இருக்கக்கூடிய பிரம்பு என்னைக்கு இறங்கிச்சோ அன்னைக்கு கெட்டு போச்சு இந்த மாணவ சமுதாயம் அப்படின்னு சொல்கிறாங்க ம கேட்கும்போது. அது ஏதோ நமக்கு அது ஓரளவு சரிதானோ என்கின்ற ஒரு எண்ணம் வருகின்றது. அன்பால் திருத்த முடியும், தோழமையோடு நம்ம பழகி திருத்த முடியும். ஆனாலும் அந்த கண்டிக்க வேண்டிய இடங்களில் கண்டித்து, தண்டிக்க வேண்டிய இடங்களில் தண்டித்து, கனிவு காட்ட வேண்டிய இடங்களில் கனிவு காட்டி, அதுதான் நல்ல ஒரு ஆசிரியருக்கானதாக இருக்க முடியும். என்னைக்கு அந்த கண்டிப்பதையும் தண்டிப்பதையும் செய்யக்கூடாது என்று ஒரு சட்டம் வந்ததோ அதுக்கு பிறகு இந்த நிலைமைகள் அப்படியே மாறிக்கொண்டே இருக்கின்றது. வள்ளுவன் கூட அழகாக சொல்லுகின்றான், யாரா இருந்தாலும் திருத்தணும்னு நினைச்சிட்டா கடிதோச்சி மெல்ல எரிக அப்படின்னு சொல்றான். கடிதோச்சி மெல்ல எரிக. கடுமையான விமர்சனங்களுக்கு முன் கொடுத்து ஒரு சிறிய கண்டிப்பையும் நாம் கொடுக்கும் பொழுதுதான் அது வந்து திருத்த முடியும் அப்படிங்கக்கூடியதை வள்ளுவனே நமக்கு சொல்லி தந்திருக்கின்றான். ஆக பெற்றோர்களும் இதை புரிந்து கொள்ள வேண்டும், இந்த சமூகமும் இதை புரிந்து கொள்ள வேண்டும், நல்ல மாணவர்களுமே இதை புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான். ஆசிரியர்களை மதிப்பதற்கு தயவுசெய்து பெற்றோர்கள் பிள்ளைகளிடம் சொல்லி கொடுங்கள். ஆசிரியரை பற்றி குறை சொன்னாங்க அப்படின்னு சொன்னால் உடனே நீங்கள் வரிந்து கட்டிட்டு பள்ளிக்கூடத்தில் போய் சண்டைக்கு நிற்காங்க. தயவுசெய்து அதில் இருக்கக்கூடிய உண்மைகள் என்ன என்பதனை கொஞ்சம் நீங்கள் ஆய்ந்து ஆய்வு செய்யுங்கள். பாசம் கண்ணை மறைத்து விடுகின்றது. பாசம் கண்ணை மட்டும் மறைக்காது, வாழ்க்கையே மறைத்து விடும் என்பதை ஞாபகத்தில். அதிக பாசம் காட்டப்பட்ட எந்த ஒரு பிள்ளையும், கண்டிப்பில்லாத பாசம், கண்மூடித்தனமான பாசம் காட்டப்பட்ட எந்த ஒரு பிள்ளையும் வாழ்க்கையில் உருப்பட்டதாகவே சரித்திரம் இல்லை. அதனால் உங்கள் பிள்ளைகள் நல்லா வளரும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னு சொன்னால், அன்பான தாய்மார்களே, அன்பான பெற்றோர்களே, கொஞ்சம் அந்த பிள்ளைகளை கண்டித்து வளர்ப்பதற்கும் ஆசிரியருடைய கண்டிப்புக்கும் கொஞ்சம் துணையாக இருங்கள். நல்ல பிள்ளைகளாக, நல்ல அறிவாளிகளாக, அழகாக ஒரு கவிஞன் சொல்லுவான், பாதை தவறிய கால்கள் விரும்பிய ஊர் சென்று சேர்வதில்லை, நல்ல பண்பு தவறிய பிள்ளையை பெற்றோர்கள் பேர் சொல்லி வாழ்வதில்லை.
பேர் சொல்லி வாழ்வதில்லை. பாதை தவறிய கால்கள் விரும்பிய ஊர் சென்று சேர்வதில்லை. நல்ல பண்பு தவறிய பிள்ளையை பெற்றோர்கள் பேர் சொல்லி வாழ்வதே இல்லை. இன்றைக்கு ஆசிரியர் கண்டிக்கின்றார் என்று அவரை போய் நீங்க கண்டித்தீர்கள் என்று சொன்னால், எச்சரித்தீர்கள் என்று சொன்னால், நாளைக்கு உங்க பிள்ளை போலீஸ் ஸ்டேஷன்ல இருப்பான், நாளைக்கு ஒரு குற்றவாளியாக இருப்பான். அதன் பிறகு நீங்கள் வாழ்க்கை முழுக்க அழ வேண்டியது இருக்கும். பேர் சொல்லி வாழ முடியாது, தலை நிமிர்ந்து வாழ முடியாது. ஒரு நொடியும் அழுது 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 நீங்கள் வாழ வேண்டியது இருக்கும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் பெற்றோர்களே. நிச்சயமாக இந்த சமூகம் மாறும் என்ற ஒரு நேர்மறை எண்ணத்தோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.